அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கராவில் புலர்காலை பொழுதில் காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, கருணைக்கடல் கருணாமூர்த்தி ஜெகன் புகழும் ஜெகத்குரு அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, இந்த மண்ணை மக்களை காப்பதற்காகவே தன்னை கரைத்த ஞான வேள்வி சித்தர் ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி மண்ணை மக்களை காத்த மகாபுருஷர், குழந்தைகளால் அடுத்த தலைமுறையால் உமாட்சி தாத்தா என்று கொண்டாடக்கூடிய அந்த ஜெகத்குருவின் பொன்னார் திருவடிகளை சேவித்து இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். கருணாமூர்த்தி, கருணை மூர்த்தி, தர்மத்தின் மூர்த்தி, நியாயத்தின் மூர்த்தி என்பதை இந்த நிகழ்வு நமக்கு படம் பிடித்து நம் இதயத்தில் வடம் பிடித்து காட்டும். உங்களுக்கு தெரியும், பெரியவருக்கு பிடித்த இடம் கலவை, இளையாத்தன்குடி, ஓரிக்கை, தேனம்பாக்கம், இப்படி அடுக்கிக் கொண்டே போலாம். சதாராவில் பல கால முகம், கும்பகோணத்து முகாம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு கும்பகோணம் யாராவது போகின்றவர்கள் அவசியம் அந்த சங்கர மடத்துக்கு போங்க. அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு மூன்று பீடாதிபதிகளுடைய பிருந்தாவனம் ரொம்ப நல்ல முறையில் பராமரிக்கிறார்கள். வேத பாடசாலை இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் அந்த காமாட்சியை நித்தியப்படி பூஜையை சிறப்பாக செய்கிறார்கள். தூபதீப ஆராதனை செய்கின்றார்கள். பெரியவர் இருந்து நடந்து அமர்ந்த இடங்களையெல்லாம் தூய்மைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நாள்தோறும் மாலை வேதங்களில் வேத கோஷம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி சகலருக்கும் சகலமுமாய் இருக்கக்கூடிய இடமாக கும்பகோணம் மடம், kanchi mutt விளங்கி கொண்டிருக்கிறது. நான் சொல்வது பன்னெடும் காலத்திற்கு முன்பு கருணாமூர்த்தியினுடைய நேர்மை, நேதி. கும்பகோணத்துல ஒருத்தர் பழக்கடை வச்சிருந்தார். அவர் பேரு பி ஆர் பி ஆர் தியாகராஜன்னு பேரு. ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முற்பட்டவங்களுக்கு தான் இந்த செய்தி தெரியும். பி ஆர் தியாகராஜன் நின்னா பெரியவா, உட்கார்ந்தா பெரியவா, பெரியவருடைய அணுக்க தொண்டர், பெரியவா மீது அளவற்ற அன்பு கொண்டவர், ரொம்ப நேர்மையான மனிதர். உங்களுக்கு தெரியும், tamilnadu டில் உள்ள சிவன் ஆலயங்களில் தஞ்சாவூர், நம்ம ஆவுடையார் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்ட. அங்க பிரதோஷ வழிபாடு சிறப்பு என்றாலும் கூட அன்னாபிஷேகம் இருக்கு பாருங்க. கங்கை கொண்ட சோழபுரத்து அன்னாபிஷேகம் என்பது ஒரு நம்முடைய தேசத்திற்கே பெருமை தேசக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகளில் ஒன்று. கங்கை கொண்ட சோழபுரத்து அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விடைந்த ஆரமுதேன்னு சொல்லக்கூடிய எம்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகம். அந்த அன்னாபிஷேக கமிட்டியில இந்த பி ஆர் தியாகராஜன் சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்காரரையும் ஒரு மெம்பர் ஆக்கியிருந்தா பெரியவா. அதுல பெரிய அமைச்சர் பெருமக்கள், பெரிய மனிதர்கள் எல்லாம் இருந்தா இவர் அதுக்கு ரொம்ப பொறுப்பான அந்த அன்னாபிஷேக கமிட்டிக்கு செயலர் பொறுப்பை இந்த தியாகராஜன்ட்ட கொடுத்திருந்தா. ஒரு ஆறு வருஷம் அவர் அது இருந்தாருன்னு நான் நினைக்கிறேன், என் நினைவு சரியா இருந்தா. ஒரு புத்தகத்துல வாசிச்சேன், பிரமிச்சு போனேன், அப்படியே மயிர்கூச்சல் ஏற்பட்டுருச்சு. இந்த பி என் ராஜகோபால் அவர்கள் ஒரு நாள் அதிகாலை பொழுதுல நிற்கிறாரு. ஆந்திராலேருந்து முதல் தரமான அரிசி ஒரு நூத்தி எட்டு மூட்டை, ஆந்திராலேருந்து நூத்தி எட்டு மூட்டை அரிசி ஆந்திராலேருந்து முதல் தரமானது அமைச்சு வச்சவர் யாரு? P N Rajendra Rao. P N Rajendra Rao ஒரு பெரிய மனிதர். நூத்தி எட்டு மூட்டையை அன்னாபிஷேகத்திற்காக அமைச்சு வச்சுட்டார். யார்கிட்டையும் போய் ஒரு படி அரிசி கேட்க முடியாத அளவுக்கு நூத்தி எட்டு மூட்டை. பொதுவா பெரியவாளுடைய கொள்கை, அவருடைய கோட்பாடு என்னன்னா, அன்னாபிஷேகத்துக்கு பத்து பேர்கிட்ட அரிசி வாங்கி அன்னம் வடிச்சு பண்றது தான். ஆனா அவர் அன்பு ஸ்ரத்தையா பண்ணிட்டார். சரின்ட்டா அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பா முடிஞ்சது. பாக்கி முப்பத்தி ரெண்டு மூட்டை இருந்தது. இப்ப பி ஆர் தியாகராஜன் பெரியவாள்கிட்ட சொன்னா, இந்த முப்பத்தி ரெண்டு மூட்டைக்கும் கும்பகோணத்தை சுத்தி நிறைய கோவில்கள், அது அதுக்கு அமுச்சுடலாமா அப்படின்னா. பெரியவா சிரிச்சுட்டே இந்த மூட்டையை கடையில கொடுத்து காசை வாங்கிட்டு வான்னார். காசை வாங்கிட்டு வந்தார். இதை போய் ஒரு டிடி எடுத்துன்னு வான்னார் பேங்க்ல. அன்றைய மதிப்புப்படி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். மடத்திலேருந்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர போட்ட ஒரு சால்வை, அக்ஷத பிரசாதம் எல்லாத்தையும் தயார் பண்ணி ஒரு கடிதம் எழுத சொன்னார். நீங்க கொடுத்தனுப்பிய நூத்தி எட்டு மூட்டையில இத்தனை மூட்டை அன்னாபிஷேகத்துக்கு பயன்படுத்தினோம், மிச்சத்தை கடையில கொடுத்து காசை வாங்கி டிமாண்ட் டிராஃப்டா அனுப்பிச்சிட்டோம், ரொம்ப சேமம், நன்றின்னு. ஏன்னா பிறருடைய அனுமதியோ உத்தரவோ இல்லாம நம்மளா ஒரு விஷயத்தை செய்யப்படாது. அவன் அன்னாபிஷேகத்துக்கு கொடுத்தானா அதை வச்சுட்டு மிச்சத்தை நீ கொடுத்து அதை அனுப்பிச்சிடுறதுதான் முறைன்னார். இப்ப அந்த கடிதத்தை படிச்சுட்டு பி ஆர் தியாகராஜன் அதை பிரசாதம் அனுப்பும்போது சொன்னாராம், ஒரு நேர்மை, ஒரு நியாயம், தர்மம் அப்படின்னு ஒரு இலக்கணம் வகுத்தா அதுக்கு இசிகோல்ட்டுன்னு போட்டு பெரியவான்னு சொல்லலான்னு. இதை படிக்கும் போதும் கேட்கும் போதும் என் கண்ணுல ஜலம் வந்தது, உங்களுக்கு வரும். மீண்டும் நாளை சந்தி.